இயேசு மலை மீது ஏறி அமர்ந்து தன்னுடைய திருவாய் மலர்ந்து போதித்த மலை பிரசங்கம் இன்று நமக்கு சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது என்று முதல் பேறு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழை என்றதும் நமக்கு முதலில் எண்ணத்தில் வருவது பொருளாதார ஏழை, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற ஏழை என்று நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து ஏழை என்று சொல்லும் பொழுது பொருளாதார ஏழை மட்டுமல்ல, இறைவனை மட்டுமே நம்பி வாழ்கின்ற ஏழை. அப்படி என்றால் தன்னிடம் இருக்கின்ற அந்த சொத்து, உறவுகள், மற்ற இந்த உலகத்தில் எதையெல்லாம் செல்வமாக கருதுகிறார்களோ அதை மட்டும் பற்றி கொண்டு வாழ்கிறவர் அல்ல. அவையெல்லாம் துறந்து கடவுளை மட்டுமே நம்பி வாழ்கின்ற ஏழை. அந்த நம்பி வாழ்கிறவர்களுக்குத்தான் இந்த விண்ணரசு உரியது என்பதை எடுத்துச் சொல்லுகிறார். விண்ணரசு என்று சொல்லும் பொழுது கடவுளுடைய இல்லம். அந்த கடவுளுடைய இல்லத்தில் இருப்பதற்கு இந்த பொருள் தேவையற்றது, உறவு, சாதி சமய வேறுபாடுகள் தேவையற்றது என்பதை இன்றைய முதல் பேறு நமக்கு சொல்லுகிறது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். இதை எப்படி புரிந்து கொள்வது? ஒருவர் துயரத்தில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அவரிடம் நீங்கள் பேறு பெற்றவர்கள், ஏனெனில் ஆறுதல் பெறுவீர்கள் என்று சொல்ல முடியுமா? அவர் வாழ்வில் வரும் துன்பங்களை மட்டுமல்ல, இந்த துயருறுவோர் என்று சொல்லும் பொழுது யாரெல்லாம் தன்னிலை அறிந்து தன் குற்றங்களை புரிந்து வருந்துகிறவர்கள் பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார். பல நேரங்கள் நாம் வாழ்வில் வருகின்ற பிரச்சனைகள், நாம் செய்கின்ற பாவங்களை எல்லாம் அறியாமல் வாழ்கின்ற மனிதர்கள் பேறு பெற்றவர்கள் அல்ல. தான் செய்த குற்றங்களையும் பாவங்களையும் நினைத்து வருந்தி மீண்டும் ஆண்டவரிடத்தில் வருகிறவர் பேறு பெற்றவர். இந்த லூக்கா அதிகாரம் பதினைந்தாவதிலே இந்த ஊதாரியினுடைய உவமை சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தன்னுடைய குற்றங்களை உணர்ந்து தந்தையிடம் வருகின்ற பொழுது அவன் மீண்டும் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறான். அது ஒரு முக்கியமான ஒரு உதாரணம். எனவே துயருறுவோர் பேறு பெற்றோர் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். கனிவுடையோர் பேறு பெற்றோர், அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கி கொள்வார்கள். கனிவுடையோர் தன்னை அர்ப்பணித்தவர், தன்னை முழுவதுமாக பிறருக்கு அளிப்பவர், கனிவு உள்ளம் உடையவர், பிறரை ஏற்றுக்கொள்பவர், எந்த ஒரு வேறுபாடுமின்றி சுயநலம் இல்லாமல் கனிமையான உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்பவர்கள் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கி கொள்வார்கள். நாடு என்று சொல்லும் பொழுது வாழும் இடம் அல்ல, அவர்கள் வாழ்கின்ற இடம் என்று சொல்லும் பொழுது அவர்கள் வாழ்கின்ற அமைப்பு அல்லது வாழ்கின்ற பகுதி அமைதியான ஒரு பகுதியாக அவர்கள் மாற்றிக்கொள்வார்கள். அந்த உறவு அமைதியான உறவாக இருக்கும். நீதி நிலைநாட்டும் வேட்கை கண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர் என்று அடுத்த பேரை அவர் சொல்லுகிறார். வாழ்வில் பல நமக்கு நம்பிக்கை கொடுக்கின்றது. ஆனால் நேர்மையற்ற செயல் வரும்பொழுது நீதியை நிலைநாட்ட துடிப்போர் இறைவாக்கினருடைய பணியை அவர்கள் செய்கிறார்கள். இறைவாக்கினர்கள் பணி அதர்மத்திற்கு எதிராக, தீமைக்கு எதிராக அவர்கள் குரல் கொடுக்கிற ஒரு வேலையை அவர்கள் செய்கிறார்கள், பணியை செய்கிறார்கள். அப்படி என்றால் யாரெல்லாம் இறைவாக்கினர் பணியை செய்கிறார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள். அன்புக்காகவும் உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் கடவுளின் பணியை ஏற்றுக்கொண்டோர் பேறு பெற்றோர் என்பதை இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகிறார். அடுத்து இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் இரக்கம் பெறுவர். இரக்கமுடையோர் என்று சொல்லும் பொழுது தன் மீது அன்பு கொண்டோர், நிறைகுறைகளோடு ஏற்றுக்கொள்பவர்கள், பிறரை எந்த ஒரு நோக்கத்திற்காகவும் புறம் தள்ளி விடாமல் அவர்களை கனிமையான உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்பவர்கள் இரக்கம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பேறு பெற்றவர்கள் என்பதை இந்த பேறு நமக்கு சொல்லுகிறது. தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், எனில் கடவுளை காண்பர். எண்ணங்கள் நல்லவை, அவர்கள் செய்கிற செயல்கள் நல்லவை, பாவத்திற்கு எதிரான அவர்கள் வாழ்க்கை தெளிவான சிந்தனை, கடவுளை கண்முன் கொண்டு வாழுகின்ற தூய்மையான உள்ளத்தோர் அவர்கள் பேறு பெற்றவர்கள். ஏனெனில் கடவுள் அவர்களை காண்பார், இவர்களும் கடவுளை காண்பர். அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், எனில் கடவுளின் மக்கள் எனப்படுவர். இதுவும் ஒரு முக்கியமான இறைவாக்கினர் பணி. நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோரும் பேறு பெற்றவர்கள். குறிப்பாக கடவுளுக்காக துன்புறுத்தப்படுவோர்கள் பேறு பெற்றவர்கள் என்ற பேற்றை கடவுள் நமக்கு, இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிறார். இந்த ஒரு சிந்தனையோடு நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.